Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
பீகாரினுடைய தேர்தலை தலைமை தேர்தல் ஆணையர் வந்து அறிவிச்சிருந்தாரு.
தேர்தலுக்கு முன்னால் அவங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 கோடிக்கு அதிகமான திட்டங்களை அறிவித்த பிறகு இப்போ அவங்க தேர்தலுக்குன்னு வந்திருக்காங்க. இந்த தேர்தல் நிச்சயமாக அது ஒரு என்னையை பொறுத்தளவில் அவங்களுக்கு மிக சிரமமாக இருக்கும். போன தடவையே என்ன பாஜக முதல்ல ஓட்டை திருட முயற்சி பண்ணாங்க, இப்போ ஓட்டை லஞ்சம் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க.
பாஜகவுக்கு சொல்றீங்க? பாஜக
The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பிரச்சார வியூகம் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பீகார் சம்பந்தமா வந்து பிரச்சாரத்துக்கும் போயிருக்காருன்னு போது பீகார் தேர்தலில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
பகல்காம் அட்டாக் நடந்த பிறகு நரேந்திர மோடி பேசின முதல் கூட்டம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவர் பீகாரில் போய் தான் பேசணும்.
ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அவங்க முன்வைக்கிறாங்க இல்லையா, அது மக்கள் கிட்ட எடுபடாதா?
என்ன டபுள் இன்ஜின் சர்க்கார்?
மாநிலத்திலையும் அவங்க ஆட்சி, மத்தியிலையும் அவங்க ஆட்சி.
மணிப்பூரில் டபுள் இன்ஜின் சர்க்காரா சிங்கிள் இன்ஜின் சர்க்காரா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர். பீகாரினுடைய தேர்தலை தலைமை தேர்தல் ஆணையர் வந்து அறிவிச்சிருந்தாரு. குறிப்பா எதிர்கட்சிகள் வந்து அக்டோபர் 28ஆம் தேதிக்கு அப்புறமா தேர்தல் நடத்துங்க அப்படின்ற கோரிக்கையும் வச்சதாகவும், அதே போல 2 கட்டங்களாக காங்கிரஸ் கட்சி வந்து இந்த தேர்தலை நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வச்சதாகவும் அவர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அதன் பிறகு வந்து அடுத்த மாதம் 6ஆம் தேதி வந்து முதல் கட்டமாகவும், 11ஆம் தேதி வந்து அடுத்த இரண்டாவது கட்டமாகவும், 14ஆம் தேதி வந்து ரிசல்ட் அறிவிக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த தேர்தல் அறிவிப்பு அப்படின்றது வந்து இப்போ எதிர்கட்சிகளினுடைய முழுமையான கோரிக்கைகள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைவேற்றிருக்காங்களா? இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்லை, தேர்தலுக்கு முன்னால் அவங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்து நிறையா பேர் வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆண்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் பெண்கள் போனதாக சொல்லியிருக்காங்க. எனிவே கடைசி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு உச்சநீதிமன்றம் தலையிட்டதன் காரணமாக ஆதாரை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட அவங்க வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னால் நடந்த 2-3 விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும். பிரதமர் வந்து ஒரு 75 லட்சம் குடும்பங்களுக்கு இல்லை இருக்க பெண்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வீதம் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு சொல்லி அதை துவக்கி வச்சார்.
இது அவங்க ஒரு பேட்டர்னாக வச்சுருக்காங்க. கடந்த காலத்தில் பிரதமரே வந்து இது வந்து ஒரு ரெவடி கல்ச்சர் அப்படின்னு ஒரு ஒரு ஏதாவது ஒரு விசேஷத்தின் போது இந்த இனிப்பு பலகாரங்களை அள்ளி விசிறது மாதிரி நீங்கள் கஜானாவில், அரசு கஜானாவில் இருக்க பணத்தை தூக்கி நீங்கள் வீசுறீங்க அப்படின்னு சொன்னவர் தான் தேர்தலுக்கு முன்னதாக 10,000 ரூபாய் என்று அவங்க அறிவிச்சாங்க.
இல்லை, இது ஒரு நிலைப்பாடு மாற்றமா நம்ம எடுத்துக்கலாமா?
நிலைப்பாடு மாற்றம்னு நீங்கள் சொல்ல முடியாது. சங் பரிவாருடைய பேசிக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ சில பேர் கூட தமிழ்நாட்டில் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து வாஜ்பாய் நல்லவர், மோடி மோசமானவர். அந்த வாஜ்பாய் இன்னைக்கு இருந்தார்னா மோடியை விட மோசமாக இருந்திருப்பார். இந்த மோடி அன்னைக்கு இருந்திருந்தார்னா நீங்கள் வந்து வாஜ்பாயை விட ரொம்ப பவ்யமான ஆளாக தோற்றமளித்திருப்பார். அவங்களுடைய ஒரிஜினல் குணம் ஒன்று உண்டு. அந்த குணத்தை நீங்கள் ஜாதி குறித்து அவங்க பேசுகிறது, சனாதனம் குறித்து பேசுகிறது, டெமோக்ரஸி குறித்து பேசுகிறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க. திடீர்னு பார்த்தா வந்து இது வந்து உலகமே ஒரு, அதாவது குளோபல் வில்லேஜு, எனவே எல்லாரோடவும் உறவாக இருக்கணும், நான் விஸ்வகுருவாக மாறுறேன்னு சொல்கிறது, திடீர்னு பார்த்தா வந்து இந்திய பொருட்களையே வாங்குங்கன்னு சொல்கிறது. நீங்கள் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சங் பரிவாருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். அதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி என்பது ஒன்றே ஒன்று தான், ஹிந்து ராஷ்டிரா. நீங்கள் அதில் டெமோக்ரஸி இருக்காது, அரசமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்காது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த நால்வர்ண சிஸ்டத்தை அமல்படுத்துவது, பெண்களை கீழே வச்சிருக்கிறது, அப்புறம் இந்த ஏற்றத்தாழ்வான சொசைட்டி என்பதுதான் கரெக்டு. இதுதான் அவங்களுடைய ஃபிக்ஸடு இது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தின் மீது அப்படியெல்லாம் பேசுவாங்க. எனவே பொதுவாக நீங்கள் வந்து மக்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. இதை நீங்கள் ஜிஎஸ்டிலேயே பார்க்க முடியும். ஜிஎஸ்டி வந்தபோது அவங்க ஆகா ஓஹோன்னு துள்ளி குதிச்சாங்க. ஆனால் 2019 வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் கார்ப்பரேட்டுக்கான வரியை வந்து 8% குறைச்சாங்க. 8% என்பது முதல் வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் எஸ்டிமேட்டு 84,000 கோடி. நீங்கள் 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் அது என்னது ஜிஎஸ்டி 2.0ன்னு சொல்லிட்டு அதில் வரும் 22 லட்சம் போன வருஷம் கலெக்ஷன்.
குறைப்பு.
அதில் 48,000 கோடி ரூபாய், 28 லட்சம் கோடி போன வருஷம் கலெக்ஷன். இந்த தடவை வெறும் 48,000 கோடி. அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்க, இந்த 48,000 கோடி என்ன மாற்றத்தை விளைவித்து விடும்? நீங்கள் 30 கோடி மக்களோட நீங்கள் அந்த 48,000 கோடியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1,200 ரூபா தான் மிச்சமாகும். ஒரு குடும்பத்தில் வருஷத்துக்கு 1,200 ரூபாய்ங்கிறது ஒரு மாதத்துக்கு 133 ரூபா. ஆனால் இதில் கூட ஏசி வாங்குறவங்க, கார் வாங்குறவங்க அவங்களுக்கு பெரிய சலுகைகள் இருக்கும். ஆனால் சாதாரண மக்களுக்கு இருக்காது. வேறஸ் வந்து உங்களுக்கு அரிசிக்கும் கோதுமைக்கும் அவங்க இன்னும் அந்த 5% வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ என்ன அடிப்படையான பிரச்சனைனா, அவங்க எப்போதுமே ஒரு பச்சோந்தித்தனம் அவர்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய ஒரிஜினல் குணம்னு உண்டு. அது வந்து நீங்கள் ஹிந்து ராஷ்டிரா, ஹிந்துத்துவா என்று அவங்க சொல்கிறாங்கல்ல, அதில் வரையறுக்கப்பட்ட விஷயங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு முடித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் கோடிக்கு அதிகமான திட்டங்களை அறிவித்த பிறகு இப்போ அவங்க தேர்தலுக்குன்னு வந்திருக்காங்க. இந்த தேர்தல் நிச்சயமாக அது ஒரு என்னையை பொறுத்தளவில் அவங்களுக்கு மிக சிரமமாக இருக்கும். போன தடவை என்ன பாஜகவுக்கு அப்படின்னு நினச்சதுனால தான் அவங்க வந்து முதல்ல ஓட்டை திருட முயற்சி பண்ணாங்க.
பாஜகவுக்கு சொல்றீங்க, பாஜக
இப்போ ஓட்டை லஞ்சம் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இனி என்னெல்லாம் பண்ணுவாங்கங்கிறது போக போகத்தான் தெரியும்.
இல்லை, குறிப்பா இந்த எஸ்ஐஆர்ன்ற விஷயம் வந்து மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்காங்க பீகார்ல.
அப்படி ஏற்படுத்தினதுனால தான் வேற வழி இல்லாமல் அவங்க ஒரு இதுக்கு வந்தாங்க. நீங்கள் எப்படி போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் ஏதாவது ரெண்டு தேர்தலுக்கு இடையில ஒட்டுமொத்த வாக்காளர் பட்டியல் குறைஞ்சிருக்கா, எண்ணிக்கை குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவை பொறுத்த மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் ரேஷியோன்னு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு பெண் 2.1 குழந்தை, அதாவது 10 பெண்கள் 21 குழந்தை பெற்றால் மட்டும்தான் அது என்னது இது சமநிலையாக இருக்கும்.
டெத்து பர்த்.
நீங்கள் வந்து மக்கள் தொகை கூடாது. ஆனால் நேற்று மக்கள் சமூக நலத்துறை அமைச்சர் சொன்னதில் என்ன இருக்குன்னா, ரீப்ளேஸ்மெண்ட்டு ரேஷியோ 2.1 இருக்கும்போது ஃபெர்டிலிட்டி ரேஷியோ தமிழ்நாட்டில் 1.4ஆக இருக்குது. இந்த 1.4ங்கிறது என்னது? சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 0.7ன்னு தோணும். ஆனால் 2.1க்கு என்ன, 1.4க்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 2/3 தான் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறஸ் நீங்கள் ஃபெர்டிலிட்டி ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வாக்காளர் எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கான காரணம், அதுலேயும் ஆண்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்சத்துக்கிட்ட குறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி ஒன்று இருக்கும்போது இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே நீங்கள் வாக்கு எண்ணி தேர்தலை அறிவிக்கிற வரையிலும், போன தடவை கூட அப்படி ஒரு 100 தொகுதியில் செஞ்சாங்க. போன தடவை ரெண்டு பேருக்கும் 37.5, 37.2 அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஆனால் அது ஒரு 25 தொகுதிகளில் அவங்க ஜெயிச்சதாக வந்தது. சில சமயங்களில் ஒரு இடத்துல ரொம்ப மாசிவாக வந்தால் கூட இன்னொரு இடத்துல வரும்போது குறைச்ச ஓட்டு வாங்கினவங்களே வெற்றி பெற்றதாக பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி எதுவும் இல்லாமலே போன தடவை ஒரு 100 சீட்டுகளுடைய எண்ணிக்கையை கடைசி வரை அவங்க நிறுத்தி வச்சாங்க. எனவே என்னை பொறுத்தளவில் இந்த முறை கடந்த காலத்தை விட மிக நெருக்கமாக எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி என்பதை தாண்டி அது முழுக்க முழுக்க பாஜக RSS கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவங்க சொல்கிறத அமல்படுத்துகிற ஒரு அமைப்பாக மாறி இருக்கிற இந்த காலத்தில் தேர்தல் எண்ணி ஓட்டு முடிஞ்சு ஆட்சி அமைக்கிற வரைக்கும் அவங்க அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் தவறவிட மாட்டார்கள் என்பதை கவனத்தில் வைத்து கொண்டு தான் நாம் அணுக வேண்டும்.
ஆனா இப்போ ஒருவேளை சார் இந்த பீகார் தேர்தலில் வந்து பாஜக வெற்றி பெற்றுச்சுன்னா அப்ப எதிர்கட்சிகளுக்கு இது ஒரு காரணமா அமைஞ்சிருமா? குறிப்பா தேர்தல் ஆணையத்தை வச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு.
இல்லை, காரணம்னு இல்லை, நீங்கள் ரைட் ஃப்ரம் the beginning அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி, அதாவது நான் காரணம்லாம் சொல்லலை. இப்போவும் நான் என்னை பொறுத்தவரை தேர்தலுக்கு முன்பாகவே சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஆர்ஜேடி அது பெரிய வெற்றியை அந்த கூட்டணி பெற்றுவிடும், எந்தவித சந்தேகமும் இல்லாமல். ஆனால் பிரச்சனை என்னன்னா, அதை திருடுவதற்கு ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அவங்க தலையிடுவாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பார்த்தீங்க, பதிவான வாக்குகளை விட 5 கோடி வாக்குகள் அதிகமாக பண்ணியிருந்தது, 7 கட்டமாக வச்சது. முதல் கட்ட வாக்குகள் எவ்வளவு முதல் கட்டத்தில் தமிழ்நாடு உட்பட நடந்ததில் எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எத்தனை நாள் ஆச்சு? 11 நாள் ஆச்சு. அடுத்தடுத்த கட்டங்களில் தான் 4 நாளில் சொன்னாங்க. எனவே நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் அவங்களுக்கு தேர்தலே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அதை மீறி தேர்தல் இன்னைக்கு நடத்த வேண்டியது இருக்குது என்கிற காரணத்துக்காக அதை எப்படி மேனிப்புலேட் பண்ணுறது என்று பார்ப்பதற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் முயற்சிப்பார்.
ஆனால் எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? குறிப்பா வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து நாங்கள் தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து எம்ஐஎம் கட்சி வந்து ஆர்ஜேடி கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போகும்பொழுது அவங்க எந்த சைடில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாதனால அவங்களும் வந்து தனித்து போட்டி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய ஈகோ பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல ப்ளே பண்ணுதா?
ஆமாம், சில இடங்களில் எதிர்கட்சிகள் ஒற்றுமையை விட தங்களுடைய சொந்த கட்சியினுடைய நலன் என்னன்னு பார்க்குறாங்க. இப்போ உதாரணமாக சிபிஎம் எடுத்துக்கங்களேன். சிபிஎம் பேசிக்காக வந்து ஒன்றே ஒன்று தான், எந்த இடத்துல காங்கிரஸுக்கும் சிபிஎம்முக்கு இடையில போட்டியோ அந்த இடத்துல சிபிஎம் யாரோடவும் கூட்டணி வச்சுக்காது. ஆனால் பிஜேபியோட அப்படின்னு சொன்னால் காங்கிரஸோட கூட சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போகுது. இன்ஃபேக்ட் காங்கிரஸுடனான கம்யூனிஸ்டுகளுடைய அணுகுமுறை என்னவா இருக்க வேண்டும் என்பதிலிருந்து தான் ஆக்சுவலாக சிபிஐ சிபிஎம் ரெண்டாக வந்ததில் மிக முக்கியமான காரணம் அது. ஆனாலும் கூட இன்னைக்கு தேசத்தை ஒரு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்து இருக்கும்போது நீங்கள் எப்படி இருக்கணும் என்பதை சொல்லித்தான் நம்ம வந்து சரி இந்த அதாவது போட்டி ரொம்ப மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் வர வேண்டாம்னு நினைக்கிறோம். ஆனால் மாயாவதியோ அல்லது வந்து ஆம் ஆத்மியோ அல்லது வேறு சில கட்சிகளோ அவங்களுக்கு வேறு சில இன்ஃப்ளூயன்ஸின் காரணமாக அவங்க இதுக்கு ஒத்து வர்றதில்லை.
இப்போ வேற இன்ஃபுளுன்ஸ்னா பாஜக சொல்றீங்களா?
இருக்கலாம்.
ஆனா சொல்ல இப்போ காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாஜக ஒரு பக்கம் சொல்றாங்க. அதாவது எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது அப்படின்றத நீங்க விமர்சனமா வைக்கிறீங்க. ஆனா ஒருத்தர் தனித்து போட்டிடுறதே வந்து வேற ஒருத்தரோட இன்ஃபுளுன்ஸ், பாஜகவோட இன்ஃபுளுன்ஸ் அப்படின்னா இதுவும் டெமோக்ரஸிக்கு அகெயின்ஸ்டான ஒரு விஷயம் தானே.
இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேன். அப்படி இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து கோவாலேயோ அல்லது கோவாவில் அவங்க போட்டி போடுறத நான் அப்படி பார்க்கல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வலுவான சக்தி இருக்கு. வேறஸ் குஜராத்து தொடர்ச்சியாக இவர்கள் வெற்றி பெற்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் என்ன கெட்டு போயிருக்கோம். போன தடவை அதில் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு நெருக்கமாக ரெண்டு பேருடைய வாக்குகளையும் சேர்த்தா வந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாமல் இல்லை எனக்கு நான் வந்து ரொம்ப ஹையாக கேட்குறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்கிறோமே தவிர அப்படி நிற்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து பாஜக ஏற்பாட்டில் தான் நிற்கிறாங்கன்னு சொல்லல. இந்த விஷயத்தை ப்ராக்டிக்கலாக இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குல்ல. ஒரு ஃபேசிசம் ஒரு அதனுடைய ஃபுல் விகரோட வரும்போது நீங்கள் எல்லாரும் இணைஞ்சு நின்று போராடுறது அதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். அதை நீங்கள் விட்டுட்டு போறீங்களே அப்படிங்கிறதான். இப்போ குஜராத் மாடலை பாராட்டினவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? நீங்கள் 2014 விஜய் வந்து குஜராத் மாடலை ஆகா ஓஹோன்னு பாராட்டினார். இங்கே வரும்போது அவர் நரேந்திர மோடியை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணார், முடியல. இன்னொன்று கோயம்புத்தூரில் போய் சந்தித்தார். சந்திச்சுட்டு அவர் சொன்னது, குஜராத்தினுடைய டெவலப்மெண்ட் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு. அப்போ அவர் தேர்தலுக்கு வர்றதா கூட இல்லை. ஆனால் ஏன் போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக போனார்? நீங்கள் 2014 அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஆக்சுவலாக இதுக்கு எதிரான அந்த மனோநிலை இருக்கு இல்லையா? நீங்கள் 2002 கோத்ரா சம்பவத்தை ஒட்டி நடந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தப்புங்கிறது தெரியும்.
ஏன்னா இப்போ இந்த பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் வந்து இந்த இலவசங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல அவங்க பக்கத்து மாநில முதலமைச்சர்களா இருக்கட்டும் அல்லது கட்சி தலைவர்கள், பிரதமர்கள், இவங்க முதற்கொண்டு எல்லாரும் வந்து ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பிரச்சார வியூகம் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பீகார் சம்பந்தமா வந்து பிரச்சாரத்துக்கும் போயிருக்காருன்னு போது பீகார் தேர்தலில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
நிச்சயமா எல்லாரும் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. சரி, பீகார் தேர்தல் பிரச்சாரத்தை முதல்ல ஆரம்பிச்சது யாரு? நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்கனவே அவங்க ஏற்றுக்கொள்ளலை. பிஜேபி எல்லா காலத்திலையும் எதிர்த்தே வந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ் அது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஆக்சுவலாக கேரளாவில் நடந்த அவங்க வந்து ஒரு கூட்டத்தில் தான் ஆர்எஸ்எஸ் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, சரி போகட்டும், அது தேர்தலுக்கு அவங்க உதவும் அப்படின்னு. இதுக்கு முன்னால் முடியாதுன்னு சொன்னவங்க. பீகார் வந்து ரொம்ப காலமாகவே இந்த இடஒதுக்கீடு ஆக்சுவலாக கர்பூரி தாகூர் ஃபார்முலா தான் பின்னால் பலருக்கும் உதவியாக இருந்தது. ஸோ ஜேபி மூமெண்ட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்த இடமாக அது இருந்தது. அதே போல் லாலு பிரசாத் யாதவோ அல்லது முலாயம் சிங் யாதவோ இவங்கெல்லாம் வந்து அந்த சோசலிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டவங்களுடைய வாரிசுகளாக இருந்தாங்க. எனவே அங்கே தேர்தலுக்கு போகும்போது இது கட்டாயம் அமல்படுத்த வேண்டியது இருக்குங்கிறதுக்காக பண்ணாங்க. பகல்காம் அட்டாக் நடந்த பிறகு நரேந்திர மோடி பேசின முதல் கூட்டம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவர் பீகாரில் போய் தான் பேசினார். அவர் ஜம்மு காஷ்மீருக்கும் போகலை, இறந்து போன ஆட்கள்கிட்டையும் போகலை. இந்த காலத்தில் வேற எங்கேயாவது புதிய திட்டங்களை தொடக்கி வச்சிருக்காரான்னா தொடக்கி வைக்கல. ஆக்சுவலாக பகல்காம் தாக்குதல் சம்மந்தமாக உலக நாடுகள்கிட்ட பேசணும்னு சொல்லி இந்தியாவில் இருந்த எதிர்க்கட்சி உட்பட எல்லா எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அனுப்பி வச்சுட்டு நரேந்திர மோடி அஸ்ஸாம்லையும் பெங்கால்லையும் பீகார்லையும் தான் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் என்பதை நம்ம பார்க்கணும்.
அதே மாதிரி இப்போ இந்த தேர்தலில் வந்து ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் இந்த கவர்மெண்ட் மிஷினரிஸ் அவங்க பயன்படுத்தினாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் வரும். ஆனால் அதை தாண்டி பொதுமக்களே வந்து மாநிலத்திலயுமே வந்து பாஜக கூட்டணி ஆட்சி, மத்தியிலும் வந்து மோடி அவர்களோட ஆட்சி, ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அவங்க முன்வைக்கிறாங்க இல்லையா, அது மக்கள் கிட்ட எடுபடாதா?
என்ன டபுள் இன்ஜின் சர்க்கார்?
மாநிலத்திலையும் அவங்க ஆட்சி, மத்தியிலையும் அவங்க ஆட்சி.
மணிப்பூர்ல டபுள் இன்ஜின் சர்க்காரா சிங்கிள் இன்ஜின் சர்க்காரா?
லடாக்கில் டபுள் என்ஜினா சிங்கிள் என்ஜினா? நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வச்சுட்டீங்க? இப்போ ஜெய்ப்பூரில் நேற்று 6 குழந்தைகள் இறந்துருக்காங்க. டபுள் என்ஜினா சிங்கிள் என்ஜினா? இல்லை, நீங்கள் இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் இருப்பதன் காரணமாக என்ன மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க? நீங்கள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் ஏதாவது மேலே வந்திருக்கீங்களா என்ன? இல்லை பொருளாதார மேம்பாட்டில் எங்கேயாவது மேலே வந்திருக்கீங்களா என்ன? எதுவுமே இல்லையே. டபுள் என்ஜின் சர்க்கார்னு நீங்கள் பேசுகிறாங்களே தவிர பேசிக்காக இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபண்டு அவங்களுக்கு கிடைக்குது என்பதை தவிர அடிப்படையில் எந்த மாற்றத்தையும் எந்த இடத்துலையும் அவங்க கொண்டு வரல என்பதை நீங்கள் பார்க்க முடியும். டபுள் என்ஜின் சர்க்கார் இருக்குன்னா எதுக்காக நீங்கள் வந்து 10,000 ரூபாயை தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் கொடுக்குறீங்க? இதை நீங்கள் மகாராஷ்டிராவில் டபுள் என்ஜின் சர்க்கார் தானே இருந்தது, எதுக்காக நீங்கள் வந்து தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் நீங்கள் 3 மாதம் பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தீங்க? சொல்லுங்கள் பார்க்கலாம். டபுள் என்ஜின் சர்க்கார் தானே. இப்போ போய் லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு திட்டங்களை நான் ஆரம்பிக்கிறேன்னு இப்போ ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? டபுள் என்ஜின் சர்க்கார் நல்லா பண்ணியிருக்குன்னா எஸ்ஐஆரை கொண்டு வந்து ஒரு 64 லட்சம் பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது? டபுள் என்ஜின் சர்க்கார்னால மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னால் என்ன காரணத்துக்காக நீங்கள் கட்சிகளை அஜித் பவார் கட்சியை உடைக்க வேண்டிய அவசியம் இருக்குது? எனவே அது வந்து சும்மா அவங்க சொல்கிறது, இந்த விஸ்வகுருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு ஜும்லா.
நிச்சயமா தோழர், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.